அனைவருக்கும் வணக்கம். நாம் உண்ணும் உணவு வயிற்றுக்குள் சென்ற பிறகு பல்வேறு ரசாயனங்கள் மூலம் ஜீரணிக்கப்பட்டு உடலுக்கு தேவையான சத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. அதற்கு பிறகு மிஞ்சிய சக்கை கழிவாக பெருங்குடலுக்கு வந்து சேர்கிறது. அந்த சக்கையில் மீதமுள்ள பெரும்பகுதி தண்ணீர் பெருங்குடலில் உறிஞ்சப்பட்டவுடன் மீதமுள்ள கழிவு சிறிதளவு தண்ணீருடன் மலமாக வெளியேற்றப்படுகிறது. ஒரு வாரத்தில் 3 அல்லது அதற்கும் குறைவான தடவை மலம் வெளியேறினால் அல்லது மலம் மிகுந்த வலியுடனும் மிகவும் உலர்ந்தும் வெளியேறினால் அதுதான் மலச்சிக்கல் எனப்படும். அன்றாடம் காலையில் எழுந்தவுடன் மலம் கழிப்பது மிகவும் நல்ல பழக்கமாகும். தினமும் அதிகாலை அலாரத்துக்கு பதிலாக மலம் கழிக்கும் உணர்வு ஒருவரை தூக்கத்திலிருந்து விழிக்கச் செய்தால் அவர் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று அர்த்தம். ஒரு சிலர் சூடான டீ அல்லது காஃபி அல்லது சுடுதண்ணீர் குடித்தால்தான் மலம் வெளியேறும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். டீ, காஃபி, சுடுதண்ணீர் அருந்தாமலேயே மலம் வெளியேறுவதுதான் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அடையாளமாகும். நார்ச்சத்து குறைவாக உள்ள உணவை உட்கொள்தல், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்தல், ஃபாஸ்ட் ஃபுட் அதிகம் உட்கொள்வது, தேவையான அளவு தண்ணீர் மற்றும் திரவ உணவுகள் உட்கொள்ளாதது, வலி நிவாரண மாத்திரைகளை உட்கொள்வது, அடிக்கடி வெளியூர் பிரயாணம் செய்வது, உடல் உழைப்பு இல்லாதது, பல நாட்கள் இரவில் தூக்கமின்மை, அதிகமான மன அழுத்தம், மலம் வெளிவரும் உணர்வு வரும்போது மலம் கழிக்காமல் அடக்கி வைப்பது ஆகியவை மலச்சிக்கல் ஏற்பட முக்கியமான காரணங்களாகும். வயிறு மற்றும் குடல் ஆரோக்கியம் கெட்டுப்போதல், உடல் எடை அதிகரித்தல், முகத்தில் பருக்கள் வருதல், சரும பிரச்சனைகள், உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு, மிகுந்த மன அழுத்தம் ஆகியவை மலச்சிக்கலின் விளைவுகளாகும். மலச்சிக்கலை மருந்து மற்றும் மாத்திரைகள் மூலம் சரி செய்யக்கூடாது. எந்த காரணத்தால் மலச்சிக்கல் வருகிறது என்பதை அறிந்து அதற்கு தீர்வு காண வேண்டும். சரியான உணவு பழக்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். நார்ச்சத்துள்ள பீன்ஸ் போன்ற காய்கறிகள், பசலைக்கீரை, சிறுகீரை போன்ற கீரைகள், வாழைப்பழம், பப்பாளி, திராட்சை போன்ற பழங்கள், பயிறு வகைகள், முழு தானியங்கள், கொட்டை வகைகள், வெந்தயம் ஆகியவைகளை உண்ணும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். தேவையான தண்ணீர் குடிப்பது, வலி நிவாரண மாத்திரைகள் உட்கொள்ளாமல் இருப்பது, உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி மேற்கொள்வது, மலம் வரும்போது வேறு வேலை இருந்தாலும் மலம் கழிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஆகியவை மூலம் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க முடியும். மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாவிட்டால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.